அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த ப்ராஜெக்ட் எங்கே பண்ணியிருக்கோம்னாக்கா திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக் நடுப்பட்டு கிராமம் நாங்கள் பண்ணியிருக்கோம். இது திருவண்ணாமலை வந்து திருக்கோவிலூர் போகிற வழியில் இருக்குது, பைபாஸ் பக்கமே. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு வந்து நம்ம வர்சல் பிராண்ட் போட்டிருக்கோம். இந்த மோட்டருக்கு ஃபைவ் இயர் வாரண்டி கொடுத்துருக்காங்க கம்பெனி தரப்புலேருந்து. இங்கே வந்து இரநூறு அடிக்கு இரநூத்தி இருபது அடி கெப்பாசிட்டி உள்ள மோட்ரு, ரெண்டு இன்ச்சு டெலிவரி பிஎல்டிசி மோட்டார். இது வந்து ஆறு பேனல் போட்டிருக்கோம், ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் வாட்ஸ் பேனலில்.
கவுத்து இப்படி கவுத்து கவுத்து.
டெஸ்டிங்.
ஆ தனித்தனியாக இல்லை.
அங்கேயே ஃபுல்லாக மழை பெய்யுது, வெயில் அடிக்குது, மழை பெய்யுது, வெயில் அடிக்குது.
நூற்றி தொண்ணூற்றி ஆறு வோல்ட் வருது.
இன்னைக்கு பரவாயில்லையா?
இது ஓல்டு ஃபுல்லாக வச்சுக்கிறீங்களா எப்படி?
நேற்று மோசமாச்சு.
அது ஃபுல்லாக தான் வரும்.
வெயிலுக்கு ஏற்ற மாதிரி
வெயிலுக்கு ஏற்ற மாதிரி கூடிங்க வரைக்கும் ஒரு
உள்ள போட உள்ள போட நமக்கு தேவை உள்ள போட.
ஜென்ரேட்டர் அமைதியாக இருக்கணும். என்னண்ணா உங்களுக்கு தண்ணி ஓகே வேணா?
இன்னும் மதியம் நல்லா சூப்பராக இருக்கணும் அண்ணா.
காலைல ஒரு ஒம்பது மணிக்கு போடுங்க. நல்லா இருக்கும். ஆஹா, நாளைக்கு மட்டும் ஒம்பது மணிக்கு போடுங்க, அதுக்கப்புறம் ஏழு மணிலேருந்து போடுங்க. இப்போ வெறும் நாலு அம்சம் தான் ஓடுது. இப்போ நாலு அம்சம் இந்த அளவுக்கு வருது. அதான் முன்னோட இப்போ வந்து நல்லா போகுது.
ஆனா சத்த நேரம் பக்குன்னு ஆயிடுச்சு எனக்கு மோட்ரு. நம்ம லைன் எடுக்காதது என்னடா இது தூரமா லைன், நீங்க எல்லாம் தூரமா போகணும்.
ம்.
பாண்டியா, மான வெளிச்சம் வாங்க பார்த்து எப்படி வருது தண்ணி? நம்ம ஜெனரேட்டர்ல வந்ததால கொஞ்சம் இதுவாக தான் வருது. ஒன்றும் வெயில்
.
நான் அந்த கற்பூரம் ஏற்ற நேரத்தில் கரெக்டாக வந்து பாடுறா வெயில்.
எத்தனை பயங்கரமாக ரெடி பண்ணிருக்காங்க.
அவங்களே பண்ணிட்டாங்க. அவங்க நாலரை நாலரை தானே ஆயிடுச்சு டைமு.
ஃபிட் பண்ணிட்டோமா தண்ணி ஊற்றணுமா?
இறக்கிட்ட விடுங்க, இறச்சி கடையில் வாங்க.
இன்னும் வெயில் வந்தால் இந்த அளவுக்கு வருதுங்கண்ணா.
இதோட கூட வரும். ஏன்னா இது டூ ஃபார்ட்டி வோல்ட்டு தான் வருது கரண்ட்டு. இது முந்நூறு வோல்ட்டு நம்ம சோலார். நாளைக்கு பாருங்கள், ஒம்பது மணி பாருங்கள், பார்க்கலாம். இது கரண்ட்டில் இவ்வளோ தான் வரும்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ ஏய், அதோட தண்ணி கம்மியாக வந்துரு. எனக்கு தெரியாதா? ஜனத்துக்கு அம்மா ஓடிச்சுங்க.
நான் வீடியோ எடுத்து வச்சுக்கிறேன்.
ஏன்னா நம்மகிட்ட இருக்குது.
ம் வீடியோ அன்றைக்கி எடுத்து வச்சுக்கிறேன்.
இதானே அமுச்சிங்க எனக்கு, கொஞ்சம் இதுதானே அமுச்சிங்க.
ஆ ஆ
ஃபுல்லாக வந்து பண்ணிடுற.
எவ்வளோ வரும் சொல்லு பார்ப்போம்.
பேனல் ஃபிட்டிங்லாம் இருக்குது.
அதை விட்ரு, மோட்டர் தூக்குனது மட்டும்.
அவங்க தான் வச்சுருந்தாங்க.
அது செஞ்சாங்க துறன் பண்ணி.
இதான் மொத்தமே, வேற எதுவும் கிடையாது.
வீடியோ காலா? நான் கிரவுண்ட் நான் கிரவுண்டு படிக்கிறேன் சொல்லிட்டு
கரண்ட்ல போட்டு இந்த கரண்ட்லேயும் ஓடும்,
கவுண்டமணி ஸ்கூலா? அது எங்கம்மா இருக்குது?
சோலார்லேயும் ஓடும்.
கவர்மெண்ட் ஸ்கூல்ல நான் படிக்கிறேன், அவன் தோப்புல படிக்கிறான்.
இப்படி வாங்க. இந்த வீடியோ தான் பார்த்துக்கிறேன்.
மாத்திரம் போட்டோ எடுக்கிற ஒரு பேட்டி கீட்டி யாருன்னா எடுக்கிறீங்களா?
வரும் வரும், அதான் வந்துக்கிறாரு.
இதான் அவர் தான் இப்போ கேட்டேன்.
அவரு தான் எடு.
அண்ணா அது ஆள் பேசுறாரு பாரு.
அதை விட்டு இதை பேசு.
அதிகபட்சமாக ரெண்டு மணி நேரத்துலேயே பாஞ்சிடும்.
Three nine
அதுதான் மோட்ரு பயமா பயமா
three nine three nine three four.
Raghava எல்லாம் வரேன். ராகவா தண்ணி தேம்பரை ஏற்று ஏற்கனவே ஊற்றிச்சே
ஆ
அதிகமா.
ஏன்னா செஞ்சு தான். உங்களுக்கு வந்து எத்தனை அடி கிணறு? ஆமாம், உங்கள் பேர்?
பார்த்துட்டு சொன்ன
தண்ணி அதிகமாக ஊற்றி தான் பாரு.
எல்லாமே இன்ஸ்டலேஷனோட.